ஆசைப்படுங்கன்னு சொல்றது இந்த 8 கிரகங்கள்னா, இந்த ஆசையை விடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு இவர் ஒருத்தர் தான் இருக்காரு. கேது நல்லா இல்லை, உங்க லக்னத்திற்கு 8ல நிக்கிறாருன்னா வச்சு செய்வார். கேதுவின் அதிதேவதையாக யாரை வச்சாங்கன்னா விநாயக பெருமானை வச்சாங்க. கிரகங்கள்ல எந்த கிரகம் கேதுவோட சேர்ந்தா ஒரு ஜாக்பாட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, கேது திசையில நமக்கு கஷ்டம் வருதுன்னா ஒன்றும் தப்பு செஞ்சிருப்போம், அதுக்கான தண்டனை நமக்கு கிடைக்குது. இல்லைன்னா தப்பு செய்ய விடாமல் நமக்கு இப்போ கஷ்டத்தை கொடுத்து நம்மளை நல்வழிப்படுத்துது. இந்த ரெண்டே விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கேது பகவான் உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை மட்டும்தான் தருவார். நம்ம ஒரு கஷ்டம்னு நம்ம நினைக்க வேண்டாம். இது கெடுதலாக நமக்கு இப்போ தோணலாம், இதனுடைய விளைவு நாளைக்கு நல்லதாகவே அது நடந்திருந்தா அப்படிங்கிற ஒரு பக்கம், மறுபக்கம் அந்த 8வது புக்கு உங்களுக்கு சொல்லும். அதை படிச்சுட்டு இந்த கேது பகவான் தசை நடக்குதுன்னா அது எப்படி நம்ம கடந்து போகிறது அப்படிங்கிறதுல கண்டிப்பாக உங்களால் புரிஞ்சுக்க முடியும்.
மேம், இப்போ கேது தனியா இருக்கும்போதே இவ்வளோ செய்யறாரு, இல்ல கூட சில கிரகங்கள் இணைவோடு இருக்கும்போது அது என்ன மாதிரி மேம் தாக்கத்தை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாக அது கிரக சேர்க்கைகளில் இந்த கேது பகவான் முக்கியமாக தடங்கள் பிரேக் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இந்த சூரியனோட கேது சந்திரனோட கேது அப்படின்னு சேரக்கூடாது. சில உறவுகளோட கேது சேர்றாருன்னா அந்த உறவுக்கும் நமக்கும் ஒரு தடையை ஏற்படுத்தும், ஒரு பிரேக்கை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அப்பா சூரியன்கிறத நம்ம அப்பான்னு எடுத்துக்கிறோம். இந்த அப்பாவோட அந்த கேது சேர்றாரு, அப்ப என்ன பண்ணுவாரு? நம்ம என்ன செஞ்சாலும் அப்பா அதுக்கு முட்டுக்கட்டை போடுவார். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்களுடைய விளைவை அந்த அப்பாவாக இருந்து கேது வந்து அப்பாவா இருந்து நமக்கு அதை தடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ அந்த இடத்துல நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அப்பா கூட இந்த நேரத்தில் சண்டை சச்சரவுகள் வரும், பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனை ஆகும், அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒத்து போகாதுன்னா அந்த நேரத்தில் நீங்கள் அமைதியாக போகணும். அப்பா எது சொன்னாலும் அப்போதைக்கு அப்பாவை சந்தோஷப்படுத்துறதுக்காவது சரிப்பா நீங்கள் அதுக்கப்புறம் செய்யுங்க செய்யாமல் போங்க, அது உங்கள் தனிப்பட்ட நிகழ்வு. ஆனால் அப்பா சொல்கிறாருன்னா அந்த சொல்கிற நேரத்தில் சரிப்பா அப்படியே பண்ணுறேன், ஏன் வேகமாக போகாதடா, சரிப்பா நான் வேகமாக போகல, நீ வேகத்தை குறைச்சிக்கிட்டீன்னா அங்கே சூரியன் கேது இணைவு உங்களுக்கு எந்த பாதகத்தையும் தராது. இல்லை இல்லை அவர் கொஞ்சம் கண்ணு அசந்துட்டாரு, நம்ம வேகமாக போகணும், வேகமாக போனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே பிரச்சனை ஆகும், விபத்துக்கு உள்ளாகும், நம்ம பாதிப்புகளை சந்திக்கணும்.
இப்போ இந்த கிரகங்கள் தீமை மட்டும்தான் செய்யுமா? கேதுவோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் தீமை மட்டும்தான் செய்யுமா மேம்?
கிடையாது. தீமைங்கிறத நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஒன்று சந்திரன் கேது இணைவு, தண்ணியில் உனக்கு பிரச்சனை. ஒரு படத்தில் விவேக் சொல்கிற மாதிரி உனக்கு தண்ணியில் கண்டம் அப்படிங்கிற மாதிரி தண்ணியால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
தண்ணியில கண்டா.
அப்போது அங்கே தேக்கம், கேதுன்னா என்ன, ஒரு தேக்கம். அப்போ தேங்கி இருக்கக்கூடிய ஒரு தரையில் தண்ணி கொட்டி தேங்கி நிற்குதுன்னா அந்த தண்ணியில் நம்ம கவனமாக பார்த்து போகணும், இல்லைன்னா கால் வலிக்கு விட்டு விழுந்துடுவோம். இப்போ சந்திரன்னா அம்மான்னு சொல்லுவோம். இன்னும் சொல்லப்போனால் சந்திரன்னா மனோகாரகன். முக்கியமாக அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கும் எவ்வளோ சண்டை வந்தாலும் ஒத்து போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ரேராக தான் சில பேர் வந்து விலகி இருப்பாங்க.
ஆனால் இங்கே மனசை தான் சந்திரன் இயக்குவார். அப்போ அந்த மனதக்காரனோட இந்த கேது சேரும்போது நம்ம மனசு நல்ல விதமாகவே என்ன தோணாது. அப்போ என்ன பண்ணணும், நெகட்டிவ் தாட்டை அதிகமாக உருவாக்கும். அப்போது ஒரு பிரச்சனைக்கு பயந்துக்கிட்டு அந்த பிரச்சனைக்குள்ளே நம்ம தலையிடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வகை, இல்லை அந்த பிரச்சனையை விட்டு தப்பிச்சு போகிறதுன்னு ஒரு வகை. இது ரெண்டும் கட்டானா என்ன யோசிக்கும், நம்ம சூசைட் பண்ணிக்கிட்டா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட்டுடலாமேன்னு தப்பாக யோசிக்கும்.
ம்.
அந்த சந்திரன் கேது இணைவு அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை கொடுக்கக்கூடியது. அப்போ அவங்களுடைய மனநிலையில அது பாவகத்தில் எங்கே இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாற்றங்களை அவங்களுக்கு ஏற்படுத்தும்.
மற்ற கிரகங்கள் மேம்?
கண்டிப்பாக இப்போ எங்கே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய சேர்க்கைன்னு பார்த்துட்டோம்னா அந்த செவ்வாய் கேது இணைவு. இந்த செவ்வாய் கேது இணைவு தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த செவ்வாய் கேது இணைவு தான் நம்ம ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய ஒரு கிரக இணைவு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வெளியில் செவ்வாய் கேதுன்னா சகோதர உறவுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு ஒற்றுமைங்கிறது இருக்காது, அது அவங்களுக்குள்ள பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஆனால் அதுவே உடலுக்குள்ள அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செவ்வாய் கேது இணைவு என்ன பண்ணும், உடலில் ஒரு ரத்தத்தில் ஒரு தேக்கத்தை ஏற்படுத்திடும். இப்போ பிளட்டு கிளாக் ஆகிறது, அங்கே கட்டி கட்டியாக வர்றது, இது எல்லாமே இந்த செவ்வாய் கேதுவுடைய இணைவு தான் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த புற்றுநோய் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில் இந்த ரெண்டு கிரக சேர்க்கை கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணங்களோட நட்சத்திரங்களோட கண்டிப்பாக தொடர்பில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது இருந்தால் மட்டும்தான் ரொம்ப சீரியஸான அந்த புற்றுநோய்க்கான அறிகுறியாக நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா புற்றுநோய்க்கு ராகு கேது தான் முக்கியமான காரணியாக இருப்பாங்க. இப்போ இதில் ரொம்ப கிரகங்களில் எந்த கிரகம் கேதுவோட சேர்ந்தா ஒரு ஜாக்பாட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த கேது வந்து சனி பகவானோட சேர்ந்தார்னா அது பெரிய அளவில் ஜாக்பாட் அடிக்கும். ஆனால் அது பாவகத்தில் நல்ல அமைப்பில் இருக்காங்கிறத பொறுத்து. நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு மேக்ஸில் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
பிளஸ்.
அந்த மாதிரி இந்த சனி பகவான் கேதோட சேரும்போது அது பெரிய அளவில் அவங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்திடும். உண்மையாகவே இந்த கர்மாவை கழிப்பதற்கான ஒரு கிரக சேர்க்கைன்னா இந்த சனி கேது கிரக சேர்க்கை தான். முக்கியமாக அது 6, 8 இருக்கக்கூடாது. மற்ற பாவங்கள்ல ஓரளவு அது இருக்கக்கூடிய இடங்களுக்கு தகுந்த மாதிரி அது கோடிகள் அப்படிங்கிற லட்சங்கள் இல்லாமல் ஆயிரங்கள் அப்படிங்கிற அளவுகளோட அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அது யோகங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதில் சுக்கிரன் கேதுவோட சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். பெண்களால் கஷ்டப்படுறது, அசிங்கப்படுறது, அவமானப்படுறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த சுக்கிரன் கேது இணைவில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுவே புதன் கேது இணைவில் இருந்ததுன்னா அவங்க அந்த அறிவு கேள்வி கேட்கக்கூடியதெல்லாம் ரொம்ப டேலண்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த புதன் வந்து நம்ம வித்தைக்கான கிரகம், இது யானத்திற்கான கிரகம், இது ரெண்டும் கேள்வி கேட்கும். நக்கீரன் வந்து சிவபெருமான்கிட்ட கேள்வி கேட்ட மாதிரி தப்பு செஞ்சிருந்தாலும் சிவனாகவே இருந்தாலும் அது குற்றம் குற்றம் தான் அடித்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு என்னன்னா அந்த புதன் கேது இணைவு. ஆனால் இவங்க அந்த எந்த இடத்துல எப்படி அதை பயன்படுத்தணும்னு தெரியாமல் பயன்படுத்துவாங்க. அதிபுத்திசாலி அப்படின்னு சொல்றதுன்னா இந்த புதன் கேது இணைவு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த குரு கேது இணைவுனா மட்டும் ரொம்ப ரொம்ப நம்ம இந்த நிகழ்வை ரொம்ப கவனமாக பயன்படுத்திக்கிட்டு போனோம். ஏன்னா முன்னோர்களுடைய அந்த தெய்வ பலத்திலேயே பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமைஞ்சிடும்.
குருவும் கேதும் இணையக்கூடாது. குருங்கிறது தெய்வ பலம், கேதுங்கிறது அதை தடுக்கக்கூடிய காரணியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கேதுங்கிறது நம்ம ஆன்மீகத்தில் நம்மளை அழைச்சி கொண்டு போகக்கூடிய ஒரு காரணியும் கேது தான். ஆனால் இந்த குருவும் கேதும் சில இடங்கள்ல சேரவே கூடாது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. அப்படி அந்த சேரக்கூடாத இடத்துல இருந்து சேர்ந்துட்டாங்கன்னா அது குரு சண்டாள தோஷங்கிற அளவுக்கு அது பிரச்சனைகளை உண்டு பண்ணிடும். குருமார்களால் நமக்கு இந்த யாருக்கெல்லாம் சாபம், குரு சாபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குரு சாபம்ங்கிறது இந்த குரு கேது இணைவுனால ஏற்படும். அப்போ இதை சரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ஒரு நிகழ்வுகளை பண்ணணும் அப்படின்னா, அடுத்த ஆவணி மாசத்துல அவிட்டம் அப்படிங்கிறப்போ எல்லாருமே வேதம் படித்தவர்கள் பூணூல் அணியிறது வழக்கம் உண்டு. அப்படி அந்த வேதம் படித்தவர்கள் பூணூல் அணிவதற்கு முன்பு அவங்க படித்த அது ரிக்வேதிகளாக இருக்கட்டும், யசுர்வேதிகளாக இருக்கட்டும், அவங்க வந்து அந்த வேதத்தை பாராயணம் பண்ணிட்டு தான் அந்த பூணூலை அணிவாங்க. அப்போ வந்து அவங்க எல்லாருமே அந்த ஒரு மணி நேரத்துக்கு பிரம்மஸ்வரூபமாக காட்சி கொடுப்பார்கள். அப்போ இந்த குரு கேது இணைவில் இருக்கிறவங்க ஒரு குருவுக்கு தட்சணை கொடுக்குற மாதிரி அவங்கள்ட்ட தட்சணை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிரம்மாவே ஆசீர்வாதம் பண்ணினதுக்கு சமமாக இருக்கும். அப்போ அந்த குரு கேது இணைவினுடைய அந்த தாக்கத்தின் தீவிரம் அப்படிங்கிறது குறையும் அப்படின்னு சொல்லலாம். அந்த படிக்கக்கூடிய குழந்தைகள் யாராவது அவங்க பேரண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்க்குறாங்கன்னா தயவு செஞ்சு ஆவணி மாதம் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு அவங்க அந்த வேதம் படித்த வேத விற்பனர்கள்ட்ட அந்த வஸ்திர தானங்களை கொடுத்து அந்த குழந்தைகளை ஆசீர்வாதம் வாங்க வச்சுட்டாவே அவங்களுக்கு அதனுடைய தாக்கம் குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம்.
Okay ma'am, Ketu பற்றி தெளிவான கிரக விளக்கம் சொல்லியிருக்கீங்க. இல்லை முக்கியமாக நான் அதிகமாக ஒரு கேள்விப்பட்ட ஒரு விஷயம் மேம், கேது தசை போகும்போது ஒரு சிலர் வந்து நீங்கள் மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இல்லை இல்லை மொட்டை அடிக்கவே கூடாது, முடியே எடுக்கக்கூடாது, கேது தசை போச்சுன்னா அவன் பரதேசியா ஆவான், சன்னியாசியாக போயிடுவான், சாமியாராக போயிடுவான், அதனால தாடி வச்சுட்டு சுற்றணும். மேம் இதில் எது மேம் உண்மை? மொட்டை அடிக்கணுமா கூடாதா?
ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் கேது இருக்காருன்னா அவங்க கண்டிப்பாக மொட்டை அடிக்கணும். அவங்களுக்கு அந்த முகத்தை வந்து அவங்க அழகாக வச்சுக்க கூடாது. ஏன்னா அவர் நம்மளை பக்குவப்படுத்துறவர் இல்லையா? அதனால என்ன பண்ணணும், அங்கே அழகு இல்லாமல் அந்த மாற்று சிந்தனைன்னு நம்ம சொல்லுவோம் கேது இருக்கக்கூடிய நிகழ்வை. அப்போ லக்னத்தில் கேது இருக்காருன்னா ஒருத்தங்க நம்ம அழகுக்கு முடி அலங்காரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஒன்று அவங்க ஜடை போடுற அளவுக்கு அதை விட்டுறணும், இல்லைன்னா முடியே இல்லாமல் மொட்டை அடிச்சுக்கணும். இது ரெண்டு பண்ணாலும் அந்த அழகுங்கிற தோற்றம் மாறி போயிடும் இல்லையா? அப்போ எது ஈஸி?
மொட்டை அடிச்சுக்கிறது.
அதனால தான் மொட்டை அடிக்க சொல்கிறோம்.
Okay ma'am.
இப்போ எல்லாத்தையும் இகப்புற வாழ்க்கையை வெறுத்துட்டவங்க, ஏன்னா மொட்டை அடித்தாக்க 3 மாசத்துல முடி வளர்ந்துரும் இல்லையா? அப்போ ஒரு திருப்தி அவங்களுக்கு இருக்கும். இதே ஆன்மீகத்துக்குள்ளே பயணிக்கிறவங்கன்னா இல்லைங்க நீங்கள் வந்து ஜடை போட விட்டுடுங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க அதை கடையும் பிடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த முடி அலங்காரங்கிறது ஒரு முக்கியத்துவமாக இருக்காது. அதனால லக்னத்தில் கேது இருக்குன்னா அந்த கேதுவனுடைய நிகழ்வு ஒன்றும் சுத்தமாக முடியில்லாமல் இருக்கணும், அல்லது ஜடை போடுற அளவுக்கு முடியை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருக்குது. சரி, தாடி யாரெல்லாம் வச்சுக்கலாம், யாரெல்லாம் வச்சுக்க கூடாது? 2ஆம் இடத்துல கேது இருக்குது.
இந்த ரெண்டாம் இடத்துல கேது இருக்குன்னா அவங்க அவங்க மனசுக்குள்ள எனக்கு தாடி அழகா இருக்கேன்னு அடிக்கடி தாடியை தடவிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கட்டாயம் தாடி வச்சுக்க கூடாது, தாடி எடுத்துடணும். இல்லை எனக்கு முடி இருந்தால் பிடிக்காது, இப்படி அது ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்னு டெய்லி ஷேவ் பண்ணுறவங்களா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆப்போசிட்டா செய்யணும்.
அவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது வருதுன்னா அவங்க தினம் அந்த தாடியை சேவ் பண்ணக்கூடாது, வளர்க்கணும்.
இது நீங்க ஆண்களுக்கு சொல்லிட்டீங்க, பெண்கள் பாவம் மேம், அவங்களுக்கு சேர்த்து சொல்லிடுங்க.
பெண்களுக்கு அப்படிங்கிறப்போ இந்த ஹேர் கிளிப்பு முக்கியமாக கேது லக்னத்தில் இருந்தால் அவங்க தலையை வந்து பின்னி போடணும், விரித்து போடக்கூடாது. அது ராகுவாக இருந்தாலும் கேதுவாக இருந்தாலும் இது ஒரே பேட்டர்ன் தான். ஏன்னா கேதுங்கிறது கட்டுறதுன்னு அர்த்தம். ஏன் ஆன்மீகத்துக்குள்ளே அவங்கள இழுக்குது அப்படின்னா அவங்களோட ஆசைகளை கட்டினா தான் ஆன்மீகத்துக்குள்ளே போக முடியும். அதனால கட்டுறதுங்கிறது கேது. அப்போ என்ன பண்ணுறோம், பின்னி போடுறோம் அப்படின்னா அந்த கேதுவினுடைய தன்மைகளை நம்ம மாற்றுறோம். அப்போ அதை வந்து நம்ம அழகாக, அது அழகுங்கிறதும் அதுக்குள்ளே இருக்குது. அதுவே ஃப்ரீ ஹேரை விட்டால் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து கட்டுறோம், கட்டுப்படுத்துகிறோம். அப்படிங்கிறப்போ அந்த பெண்கள் வந்து முடியை பின்னி போடுறது நல்லது. அதே மாதிரி அந்த முகத்திற்கு அப்படிங்கிறப்போ அவங்க அந்த ஃபவுண்டேஷன், க்ரீமு, அலங்கார பொருட்கள் எதுவுமே பயன்படுத்தாமல் இயற்கையாக அந்த குரு கேது இணைவுக்கு முன்னாடி ஒரு விளக்கம் சொன்னேன் இல்லையா, அந்த மஞ்சள் போட்டு அவங்க குளிக்கிறாங்கன்னா அந்த குருவை ஆக்டிவேட் பண்ணும்போது கேதுவின் தாக்கம் அவங்க குறைஞ்சிடும் அப்படிங்கிறதும் இதில் உண்டு. அப்போ அவங்க மஞ்சள் போட்டு முகத்தில் மஞ்சள் போட்டு, ஏன்னா ரெண்டாம் பாவகம்ங்கிறது முகம், அங்கே எப்படி தாடியை மலிக்கணும் தாடி வச்சுக்கணும்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இவங்க மஞ்சள் போட்டு குளிக்கிறவங்களா இருந்தால் மஞ்சள் போடாதீங்க. இல்லை மஞ்சளே நான் போட மாட்டேன் அப்படிங்கிறவங்க மஞ்சள் போடுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஸோ இப்போ கேது இருந்துச்சுன்னா அந்தந்த பாவத்துக்கு ஆப்போசிட்டாக தான் நம்ம வந்து செயல்படுத்தணும்.
கண்டிப்பாக நம்மளுடைய விருப்பத்திற்கு மாறாக நம்ம பண்ணணும்.
மூன்றில் கேது இருந்தா மேம்?
3ல கேது இருந்தால் அதை வந்து கழுத்து அப்படின்னு சொல்கிறது. அந்த கழுத்தில் வந்து ருத்ராட்சம் போடுறது இந்த 3ஆம் இடத்துல கேது இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களாக இருந்தாலுமே ருத்ராட்சம் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா கழுத்தில் நிறைய ஆபரணங்களை அவங்க போட்டுக்கக்கூடாது. ரொம்ப எளிமையாக ஏதாவது ஒன்று மட்டும்தான் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத அதில் எடுத்துக்கலாம். 12ல கேது இருந்ததுன்னா ரொம்ப அழகாக கொலுசு போடுறது அப்படிங்கிறத பெண்களை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆண்களாக இருந்தால் ஒரு கயரை கட்டிக்கலாம். இப்போ 6ல கேது இருக்குது. இந்த 6ல கேது இருந்தால் என்ன பண்ணும், கடன், நம்ம கடன் பெருசாக வாங்கணும்னு யோசிக்கவே கூடாது. இருக்கிற கடனை எப்படியெல்லாம் சிக்கனப்படுத்தி கட்டிடலாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். அதனால் அந்த 6ல கேது இருக்கும்போது நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோன்னா ஒரு கடனை வாங்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்து அந்த கடனை அடைச்சிடணும். அந்த மாதிரி நம்ம சிம்பிளாக பண்ணிக்கலாமே தவிர நான் பெருசாக கடன் வாங்குறேன், ஒரு விஷயத்தை நான் பண்ண போகிறேன்னு பண்ணக்கூடாது. பண்ணுனா மாட்டிக்குவீங்க. அதே மாதிரி வயிறை கட்டணும். 6 கேது எங்கே இருக்காரோ அந்த இடத்த நம்ம இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ வயிற்றுல நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அங்கே ஜீரணமாகாது. அப்போ வயிறு பிரச்சனைகள் அவங்களுக்கு நிறைய ஏற்படும். 6ல இருக்கிறவங்க அந்த குடல், சிறுங்குடல் அப்படிங்கிறத கேதுன்னு சொல்லுவோம், பெருங்குடல் அப்படிங்கிறத ராகுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த சிறுகுடல் சம்பந்தமான பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏற்படும். அடுத்து 7ஆம் இடத்துல கேது இருக்காரு. 7ல கேது இருந்தால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் அதிகமாயிடும். நான் எனக்கு மனைவி மேலே நான் ரொம்ப காதலோடு இருக்கேன், அவங்கள விட்டு நான் ஒரு நாள் கூட நான் பிரிஞ்சதில்லைன்னு சொல்கிறீங்களா? ஒரு பிரிஞ்சு ஒரு 2 நாள் 3 நாள் வெளியில் போயிட்டு வாங்க. இல்லை இல்லைங்க, நாங்கள் எப்போ பார்த்தாலும் நாங்கள் நினச்ச நேரம்லாம் ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தர் வெளியில் போய்க்குவோம், நாங்கள் பிரிஞ்சு தான் இருப்போம், சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்கிறீங்களா? இப்போ சேர்ந்து எங்கேயாவது ஒரு வாரம் வெளியில் போயிட்டு வாங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கேதுவினுடைய தன்மையை நம்ம கொஞ்சம் மாற்றோம். ஏன்னா அந்த ராகு கேதுக்கள் எல்லாமே உருமாற்றம் அடைந்தவர்கள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறோம்னா அதனுடைய பலன்களை நம்ம சரி பண்ணிக்க முடியும்.
இப்போ இது எல்லாமே நீங்க சொன்ன இந்த பரிகாரங்களுக்கு விஷயங்கள் எல்லாமே கேது திசை பயணிக்கும் போது தான் இதெல்லாமே ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு ALP லக்னம் கேதுவின் நட்சத்திரத்தில் போனாலோ, அஸ்வினிலேயோ மகத்திலேயோ மூல நட்சத்திரத்திலேயோ போகும்போது இந்த பாவகங்களில் கேது இருந்தால் இந்த பரிகாரங்களை நீங்கள் கடைபிடிச்சிக்கலாம்.
கரெக்டா மேம்?
எனக்கு ஜாதகமே தெரியாது, கேது எங்கே இருக்காருன்னு தெரியாது, கேது திசை நடக்குதான்னு தெரியாது, இல்லை இல்லை எனக்கு கேதுவுடைய புத்தி நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அவங்களுக்கான பொதுவான ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, கேதுவின் அதிதேவதைன்னா அது விநாயகர் பெருமான் தான்.
விநாயகர் சொல்லுங்க.
விநாயகரை நீங்கள் எந்த அளவுக்கு வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன்கள். ஏன்னா குழந்தை மாதிரி அந்த விநாயகருடைய உள்ளம் வந்து குழந்தை உள்ளம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. விநாயகர் திருப்பணிகள் முடிஞ்சால் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எனக்கு தெரிஞ்சு இந்த சிவகங்கை மாவட்டத்தில் மதகுப்பட்டி கல்லல் வழியில் இருக்கக்கூடிய கே சொக்கநாதபுரம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி சர்வசக்தி பீடத்தில் 1008 பிள்ளையார் திருப்பணி நடக்குது. முடிஞ்சவங்க, ஏன்னா இது பெரிய அளவில் நம்ம ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறது அப்படின்னா அது பெரிய செலவு அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த பிள்ளையாருக்கு எளிமையாக நீங்கள் பரிகாரம் பண்ணணும், ஒரு பிள்ளையாரை பிரதிஷ்டை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த 1008 பிள்ளையாரில் ஒரு பிள்ளையாரை நீங்கள் உங்கள் சார்பாக பிரதிஷ்டை பண்ணிக்கலாம். அந்த பிரதிஷ்டை பண்ணணுங்கிறவங்க கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஏன்னா விநாயகர் அப்படிங்கிறவர் கேதுவினுடைய அந்த தடை தாமதங்களை, ஏன்னா எந்த ஒரு விக்னங்களையும் தீர்க்கக்கூடியவர் தான் விநாயகர். அதனால அந்த கேதுவின் தடைகளை அந்த விநாயகர் பெருமான் நிச்சயமாக தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லலாம்.
உங்க எல்லாருக்குமே ரொம்பவே தெளிவா புரிஞ்சிருக்கும். கேதுவை பத்தின பயம் எல்லாம் உங்க எல்லாருக்கும் போயிருக்கும். ஸோ மேம் சொன்ன மாதிரி அந்த பரிகாரங்கள் எல்லாத்தையுமே கேது திசை போறவங்களோ இல்லை கேது நட்சத்திர புள்ளி போறவங்களோ இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் சிறப்படையும். மீண்டும் வேற ஒரு நிகழ்வில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.